Next third sum. ஓவை மையமாக கொண்டு மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைக. வட்டத்தின் மையத்திலிருந்து ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள பி என்ற புள்ளியை குறித்து அப்புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு தொடுகோடுகள் வரைக. Draw a tangent to the circle from the point of P having radius three point six centimeter and center at O. Point P is at a distance seven point two centimeter from the center. So இங்கே அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அளவுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒன்று வந்து R, R is equal to எவ்வளோ? Three point six centimeter and distance D is equal to எவ்வளோ? Seven point two centimeter. இந்த R is equal to மூணு புள்ளி ஆறு வச்சு வட்டம் வரைய போறீங்க. Next D is equal to ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் வச்சு என்ன பண்ணுறோம்? ஒரு கோடு ஒன்று வரைய போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ரஃப் டயக்ராம் ஒன்று வரைஞ்சிருவோம். ரஃப் டயக்ராமுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்? ஜஸ்ட் ஒரு சர்க்கிள் ஒன்று ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு பாயிண்ட் வச்சு இங்கேருந்து ஒரு கோடு ஒன்று வரைஞ்சிங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? இந்த வட்டமும் கோடும் டச் ஆகிற மாதிரி தொடுகோடு ஒன்று வரையணும். இங்கே ஒரு தொடுகோடு, இதுக்கு பேர் ஓ, இது பி. ஓபி எவ்வளோ? செவன் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர். ஓகேவா? ஸோ இந்த வட்டத்தில் டச் ஆகிறதுக்கு பேர் ஏபின்னு பேர் வைக்கிறோம். இங்கேருந்து என்ன பண்ணுறோம்? டாட் லைன் ஃபார்ம் பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு பேர் ஆரம் இல்லையா? மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். ஸோ இவ்வளோ தான் rough diagram. So next fair diagram பண்ணோம் என்ன பண்ணணும்? இங்கேருந்து என்ன பண்ணுறோம்? ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கோங்க. ஜீரோலேருந்து ஏழு, ஓகேவா? ஏழு புள்ளி ஒன்று, ஏழு புள்ளி ரெண்டு. இங்கேருந்து என்ன பண்ணுறோம்? ஜஸ்ட்டு ஜாயின் பண்ணுறோம். இதுக்கு ஓ, இதுக்கு பின்னு பேர் வைக்கிறீங்க. ஓபி எவ்வளோ? ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். நெக்ஸ்ட்டு காம்பஸில் மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் அளவு எடுக்கணும். ஓகேவா? மூணு புள்ளி ஆறு. ஸோ காம்பஸில் முதல்ல ஜீரோவில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மூணு கவனிங்க, இதில் மூணு புள்ளி அஞ்சு. ஓகேவா? இது வந்து மூணு புள்ளி அஞ்சு இல்லையா? மூணு புள்ளி அஞ்சுக்கு அடுத்த பாயிண்ட் இருக்குல்ல, அதுதான் மூணு புள்ளி ஆறு. ஸோ மூணு புள்ளி ஆறு காம்பஸில் மூணு புள்ளி ஆறு அளவு எடுத்து ஓவை மையமாக வச்சு ஒரு சர்க்கிள் ஒன்று ஃபார்ம் பண்ணுங்க.
இதுக்கப்புறம் மைய குத்துக்கோடு வரையணும் இல்லையா? இப்போ மூணாவது சம் போடுறோம். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு போட தெரியணும். அப்போ தான் நீங்கள் இந்த வீடியோவை கரெக்டாக பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகுறீங்கன்னு அர்த்தம். சும்மா ஏனோ தானேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. ஓகேவா? ஒரு சம்மு போட்டிங்கனாலே அடுத்த சம் போடணும் நீங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஏழு புள்ளி ரெண்டு பாதி எவ்வளோ உங்களுக்கு? மூணு புள்ளி ஆறு. அப்போ எனக்கு மூணு புள்ளி ஆறுலாம் பார்க்க தெரியாது அப்படின்றவங்க முக்கால்வாசி அளவிடுங்க, அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் முக்கால்வாசி அளவு. எடுத்து இங்கே ஒரு ஆர்க் ஒன்று வரைங்க, இங்கே ஒரு ஆர்க் ஒன்று வரைங்க. அதே அளவு என்ன பண்ணுறோம், பியை மையமாக வச்சு இந்த ஆர்க்கை ஜஸ்ட் ஜாயின் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஆர்க்கும் வெட்டுற இடத்துக்கு புள்ளி வைங்க. வச்சுட்டு அந்த கோட்டை என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணணும். ஓபி என்ற ஒரு கோடும் நம்ம இப்போ போட்ட கோடும் வெட்டுற இடத்துக்கு பேர் எம். எம்னது மிட் பாயிண்ட், மையப்புள்ளி. ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு இந்த பாயிண்ட். நீங்கள் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி ரெண்டுல பாதி கிடைச்சிரும். அப்போ இது ஒரு மூணு புள்ளி ஆறு, இது ஒரு என்னது மூணு புள்ளி ஆறு. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஏழு புள்ளி ரெண்டு. இந்த எம்லேருந்து என்ன பண்ணுங்க, ஒரு வட்டம் ஒன்று வரைகிறோம். இந்த எம்மை மையமாக வச்சு என்ன பண்ணணும், இந்த புள்ளியை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க. கரெக்டாக இருக்கான்னு பென்சில் இந்த புள்ளிக்கு மேலே ஃபிக்ஸ் ஆகணும். அதே அளவு இந்த சைடு இருக்கான்னு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அப்படி புள்ளி இல்லைன்னா கரெக்டாக என்ன பண்ணுங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுத்துக்கும் ஒரு வட்டம் வரைஞ்சிருங்க. நீங்கள் போடக்கூடிய வட்டம் ஓவை டச் பண்ணணும், பியை டச் பண்ணணும். ஓ டச் பண்ணணும், பியை டச் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் போட்டது கரெக்டானு அர்த்தம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுது இல்லையா, அதுக்கு பேர் என்ன வைப்போம், ஏன்னு வைப்போம். நெக்ஸ்ட் இதுக்கு பேர் என்ன வைப்பீங்க, பின்னு வைப்பீங்க. இப்போ இந்த பாயிண்ட்டை வச்சு தொடுகோடு வரையலாம். நெக்ஸ்ட்டு டாட் லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஓஏ ஒரு டாட் லைன், ஓபி ஒரு டாட் லைன். இது எவ்வளோ சென்டிமீட்டர்? இது மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். ஸோ கணக்கு முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ இந்த கணக்கோட நீளத்தை அளக்க போறீங்க. ஸோ இந்த கணக்கோட நீளம் எதுலேருந்து அளக்கணும், இந்த ஏ புள்ளிக்கும் பி என்ற புள்ளிக்கும் என்ன பண்ண போறீங்க, அளக்குறீங்க. ஆன்சர் வந்து எவ்வளோ வருது நமக்கு, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ. ஓகேவா? ஆன்சர் எவ்வளோ, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ. இதை என்ன பண்ணோம், ரைட் சைடில் நீளம் is equal to six point three centimetre. Tamil medium எழுதுறீங்க உங்களுக்கு நீங்கள் லென்த்து, ஓகேவா? Length is equal to six point three centimetre. So இந்த கணக்கில் உதவி படம், படம், நீளம். நெக்ஸ்ட் கணக்கீட்டு முறை, calculation method. R is equal to three point six centimetre, D is equal to seven point two centimetre. So இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா T is equal to root of D squared minus R squared. இதில் டியோட ஆன்சர் எவ்வளோ? Seven point two. So seven point two the whole square minus ஆரோட answer three point six. So three point six the whole square. So seven point டூவை ஸ்கொயர் பண்ணனா seven point two into seven point two ரெண்டு வாட்டி போடணும் இல்லையா? ஸோ டூ டூ சார் எவ்வளோ? Four. Seven two are fourteen. Next seven two are fourteen, balance ஒன்று. செவன் செவன் சார் எவ்வளோ? Forty nine. Forty nine plus ஒரு ஒன்று எவ்வளோ? ஃபிஃப்டி. இப்போ இதை ஆட் பண்ணுவோம். Four four plus four eight, ஒரு ஒன்று, ஒரு ஃபைவ். ஸோ டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் ஒன்று, பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன் எவ்வளோ? டூ. இப்போ ரைட் டு லெஃப்ட் வரணும், இந்த சைடுலேருந்து வரணும். ஒன்று ரெண்டு. அப்போ நம்ம இங்கே புள்ளி வச்சுக்கிறீங்க. இப்போ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா fifty one point eight four minus இதே போல் three point six into three point six, six six are எவ்வளோ? Thirty six, balance three. Six three are eighteen, eighteen plus ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஒன்று. Again six three are eighteen, balance ஒன்று. Three three are nine, nine plus ஒன்று டென்னு. இப்போ answer six nine two one. Again two digit இல்லையா? ஒன் டூ, டூ டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுன்னா twelve point nine six. Answer twelve point nine six. So next step இதுலேருந்து லெஸ் பண்ண போகிறோம் இல்லையா? ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் எயிட் ஃபோர்லேருந்து ஒரு டுவெல் பாயிண்ட் நைன் சிக்ஸை லெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபோர்லேருந்து சிக்ஸு நமக்கு மைனஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், இங்கேருந்து டென்னு அப்ளை பண்ணிக்கிறீங்க. டென் ப்ளஸ் ஃபோர் ஃபோர்டீன், ஃபோர்டீன்லேருந்து சிக்ஸை லெஸ் பண்ணிங்கன்னா எயிட்டு. இங்கே என்ன இருக்குது நமக்கு ஆன்சரு? செவன். நமக்கு டென்னு கொடுத்துருந்தோம் இல்லையா? செவன். ஸோ செவன்லேருந்து நைன் போகாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோம், இங்கேருந்து டென் அப்ளை பண்ணிங்கன்னா செவன்டீன். ஸோ செவன்டீன்லேருந்து என்ன பண்ணுறோம், நைனை லெஸ் பண்ணிங்க அப்படின்னா அகெயின் எயிட்டு. பாயிண்ட்டுக்கு நேராக பாயிண்ட் வச்சுங்க. இங்கே நம்ம ஒன்று அப்ளை பண்ணியாச்சு, ஜீரோ இருக்கிற கணக்கு இல்லையா? அப்போ ஜீரோவிலேருந்து டூ லெஸ் ஆகாது. அதனால் இங்கேருந்து ஒரு டென் அப்ளை பண்ணிங்கன்னா டென் ஆகிடும். டென்லேருந்து டூ லெஸ் பண்ணால் எயிட்டு. இங்கே நம்ம ஒன்று கொடுத்துட்டோம் இல்லையா? அப்போ நமக்கு ஆன்சர் ஃபோர். ஃபோர்லேருந்து ஒன்று லெஸ் பண்ணால் த்ரீ. அப்போ thirty eight point eight eight. Answer thirty eight point eight eight. இது ரூட் ஆஃப். இந்த thirty eight point eight eight root கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த கணக்கோட ஆன்சர் பார்க்கலாம்.
இந்த கணக்கோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா நீளம் இல்லையா, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ, அதை எடுத்து அப்படியே எழுதிருங்க, அவ்வளோதான். Therefore answer six point three centimeter. This is T. So என சரிபார்க்கப்பட்டது போட்டு முடிச்சிடலாம். Hence proved. Next fourth sum. ஆறு சென்டிமீட்டர் விட்டம் உள்ள, ஓகேவா, விட்டம் இந்த கணக்கில் வெரி இம்பார்ட்டன்ட். விட்டம் விட்டம் வந்து நம்ம ரெண்டு சம் போட போகிறோம். இந்த ஃபோர்த்து சம்மும் ஃபிஃப்த்து சம்மும் விட்டம் வச்சு தான் போட போகிறோம். ஓகேவா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விட்டம்னு கொடுத்தாங்கன்னா விட்டத்தில் பாதி ஆரம். அப்போ எவ்வளோ விட்டம் தராங்க? ஆறு சென்டிமீட்டர் விட்டம் தராங்க இல்லையா? ஆறில் பாதி எவ்வளோ? மூணு. அப்போ மூணு சென்டிமீட்டர் வச்சு தான் நம்ம கணக்கே போட போகிறோம். ஓகேவா? ஸோ ஆறு சென்டிமீட்டர் விட்டம் உள்ள வட்டம் வரைந்து அதன் வட்டத்தின் மையத்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் தொலைவில் பி என்ற புள்ளியை குறிக்கவும். அப்புள்ளியிலிருந்து பிஏ மற்றும் பிபி என்பன இரு தொடுகோடுகள் வரைந்து அவற்றின் நீளங்களை அளவிடுக. Draw a circle of the diameter six centimeter. ஓகேவா, டயாமீட்டர். ஸோ டயாமீட்டர்னா என்ன அர்த்தம்? டயாமீட்டரில் ஆஃப் ஆஃப் எவ்வளோ நமக்கு? ரேடியஸ். ஓகேவா, சிக்ஸ் சென்டிமீட்டர் பாதி ஏக்கனா எவ்வளோ நமக்கு? த்ரீ. அப்போ R is equal to three வச்சு கணக்கு போடுறோம். So diameter six centimeter from a point P which is eight centimeter away from its center. Draw the two tangents P A and P B to the circle and measure their length. So இங்கே ஆறு சென்டிமீட்டர் விட்டம் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ நம்ம விட்டம் டயாமீட்டர் எவ்வளோ நமக்கு? சிக்ஸ் சென்டிமீட்டர். இதுலேருந்து நமக்கு ஆர் தேவை அப்படின்னா ஆர் is equal to சிக்ஸில் பாதி எவ்வளோ? த்ரீ. த்ரீ சென்டிமீட்டர் வச்சுக்கிறோம். இந்த எட்டு சென்டிமீட்டர் தொலைவு இருக்கு இல்லையா, அதை எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்போ டி is equal to எவ்வளோ? எயிட் சென்டிமீட்டர் அப்படியே தான் வச்சுக்கணும். இங்கே விட்டம்னு கொடுத்தா மட்டும்தான் அதில் பாதி. ஓகேவா? மற்றபடி இதில் பாதி ஆக்கிட்டு கணக்கு போட்டுறக்கூடாது. ஸோ இந்த அளவை அப்படியே வச்சுக்கிறீங்க. சரி, நமக்கு இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா R is equal to three, D is equal to eight. உதவிப்படம் வரையுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு வட்டமும் டச் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுங்க, ஒரு கோடு ஒன்று வரைங்க. ஸோ இதுக்கு ஏரோ மார்க் போடுங்க. இதுலேருந்து டாட் லைன். ஸோ இது வந்து ஓ, இது பி, எவ்வளோ சென்டிமீட்டர்? எயிட் சென்டிமீட்டர். இது ஏ, இது பி. ஸோ இது எவ்வளோ சென்டிமீட்டரு? அதில் பாதி இல்லையா, அந்த சென்டிமீட்டர் தான் எழுதணும். த்ரீ சென்டிமீட்டர் எழுதுறீங்க, அவ்வளோதான். ஸோ இது உதவி படம், ரஃப் டயக்ராம்.
எட்டு சென்டிமீட்டர் என்ன பண்ணுங்க, ஒரு கோட்டு துண்டு ஒன்று வரைங்க. ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர். ஸோ எட்டு சென்டிமீட்டர் ஒரு கோட்டு துண்டு. இதுக்கு ஓ, அதுக்கப்புறம் பின்னு பேர் வைங்க. இது எவ்வளோ சென்டிமீட்டர்? இது எயிட் சென்டிமீட்டர். நெக்ஸ்ட் காம்பஸ் வச்சு இந்த விட்டத்துலேருந்து பாதி வரைஞ்சோம் இல்லையா, எவ்வளோ? ஆறு, மூணு சென்டிமீட்டர் அளவு எடுக்கணும். காம்பஸில் எவ்வளோ? மூணு சென்டிமீட்டர் அளவெடுங்க. மூணு சென்டிமீட்டர் அளவெடுத்து எதை மையமாக வச்சுப்பீங்க? ஓவை மையமாக வச்சு ஒரு சர்க்கிளை ஒன்று ஃபார்ம் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த ஓவை மையமாக வச்சு என்ன பண்ணணும்? ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முக்கால்வாசி அளவெடுத்து ஒரு ஆர்க்கு ஒரு ஆர்க்கு வரீங்க. நெக்ஸ்ட்டு பியை மையமாக வச்சு என்ன பண்ணுங்க? ஜஸ்ட் ஒரு ஆர்க்கு வரீங்க. ஸோ இந்த இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு ரெண்டுத்தையும் டச் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு கோடு ஒன்று வரைங்க. ஸோ இந்த ரெண்டு கோடு வெட்டுறதுக்கு பேர் என்ன வைப்பீங்க? எம்னு பேர் வைக்கணும். இப்போ இந்த எம்லேருந்து ஒரு வட்டம் வரையணும். ஓகேவா? ஸோ இதை ரெண்டுத்தையும் என்ன பண்ண சொன்னேன்? அட்ஜஸ்ட் பண்ண சொன்னேன் இல்லையா? இப்போ இதை ரெண்டுத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கான்னு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகே, இந்த ரெண்டு வட்டமும் ஓ பி வழியாக டச் ஆகுது இல்லையா? சரி, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு வட்டம் வெட்டுற இடத்துக்கு புள்ளி வைங்க. இந்த இடத்துல புள்ளி, இதுக்கு என்ன பேர் வைப்பீங்க? ஏ, இதுக்கு பி. ஸோ நம்ம இப்போ ஃபோர்த்து சம் வரோம். ஓகேவா? ஸோ ஃபோர்த்து சம், நாலு சம்முமே ஒரே மாதிரி தான் செய்கிறோம், அளவுகள் மட்டும்தான் மாறுது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? இங்கேருந்து ஒரு தொடுகோடு, பிஏன்றது ஒரு தொடுகோடு, பிபின்றது ஒரு தொடுகோடு. இந்த கணக்கில் ரெண்டு தொடுகோடுகள் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு டாட் லைன் போடலாம் இல்லையா? ஸோ டாட் லைன் வந்து ஓஏவுக்கு ஒரு டாட் லைன், நெக்ஸ்ட்டு ஓபிக்கு ஒரு டாட் லைன். இந்த ஓஏ எவ்வளோ? Three centimetre. So இது எவ்வளோ? Three centimetre. So next என்ன பண்ணணும்? நீளம் அளந்து எழுதணும் இல்லையா? ஸோ நீளம் is equal to length is equal to நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ஏவிலேருந்து பி, ஓகேவா? செவன் பாயிண்ட் ஃபோர் ஆன்சர் எவ்வளோ? ஏவிலேருந்து பி அப்ளை பண்ணிங்கன்னா seven point four. So seven point four centimetre, seven point four centimetre. கணக்கீட்டு முறை எழுத போகிறீங்க. இந்த விட்டம்னு கொடுத்தாங்க இல்லையா, அதில் பாதி வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணணும், கணக்கீட்டு முறை போடணும். எப்படி வந்து விட்டத்தில் பாதி வச்சு நம்ம இந்த டயக்ராம் போட்டோமோ அதே போல் த்ரீ வச்சு கணக்கு போடுறீங்க. டிஸ்டன்ஸ் எவ்வளோ நமக்கு? எயிட் சென்டிமீட்டர் இல்லையா? D squared minus R squared. டியோட answer eight squared minus ஆரோட ஆன்சர் த்ரீ ஸ்கொயர்ட். எயிட்டை ஸ்கொயர் பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர் மைனஸ் த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நைன். ஸோ சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து நைன் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ். ஸோ ஃபிஃப்டி ஃபைவ்க்கு நம்ம ரூட் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இந்த கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபோர் இல்லையா? ஸோ அதை எடுத்து அப்படியே எழுதிருங்க, seven point four centimetre. So T is equal to seven point four centimetre என சரிபார்க்கப்பட்டது. Hence proved. Next last sum, fifth sum. ஆறு சென்டிமீட்டர் விட்டம் உள்ள வட்டம் வரைந்து அதன் வட்டத்தின் மையத்திலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியை குறிக்கவும். அப்புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு தொடுகோடுகள் வரைந்து தொடுகோட்டின் நீளங்களை கணக்கிடுக. Draw the two tangent from the point which is five centimeter away from the center of the circle of diameter six centimeter. Also measure the length of the tangents. So இந்த கணக்குலையும் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் சென்டிமீட்டர் விட்டம் தராங்க இல்லையா? ஸோ விட்டத்தில் பாதி தான் அது உங்களுக்கு ஆரம். அப்போ டைரெக்டாக நம்ம என்ன வச்சுக்கலாம், த்ரீ சென்டிமீட்டர்னு வச்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் டிஸ்டன்ஸ், இதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ? ஐந்து சென்டிமீட்டர். அப்போ D is equal to five centimetre. Next என்ன பண்ணுறோம், ஒரு கோடு, இது ஏ, இது பி, இது O P. So five centimetre, இது எவ்வளோ நமக்கு த்ரீ சென்டிமீட்டர். ஸோ இதுதான் உதவி படம், ரஃப் டயக்ராம்.
நெக்ஸ்ட்டு ஐந்து சென்டிமீட்டர் அளவு இல்லையா? இந்த கணக்கை நீங்கள் சென்டரில் கூட போடலாம் நீங்கள், ஏன்னா சின்ன அளவுன்றதுனால சென்டரில் கூட போட்டுங்க. ஐந்து சென்டிமீட்டர் ஒரு கோடு ஒன்று வரைஞ்சிப்போம். இதுக்கு ஓபின்னு பேர் வச்சுப்பீங்க. நெக்ஸ்ட்டு மூணு சென்டிமீட்டர் என்ன பண்ணுறோம், அளவு எடுத்துக்கிறோம் இல்லையா? மூணு சென்டிமீட்டர் அளவு, மூணு சென்டிமீட்டர் அளவு எடுத்து ஓவை மையமாக வச்சு ஒரு வட்டம் ஒன்று வரைங்க. ஸோ இவ்வளோ தான் அளவு இல்லையா? நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், மைய குத்து கோடு வரையணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறோம், ஜஸ்ட்டு முக்கால்வாசி அளவிடுங்க. மேலே ஒரு ஆர்க்கு வரைங்க, கீழே ஒரு ஆர்க்கு. பியை மையமாக வச்சு இங்கே இங்கே. ஸோ இங்கே என்ன பண்ணுறோம், ரெண்டு புள்ளியை வச்சு அந்த ரெண்டு புள்ளியும் ஜாயின் பண்ணுறோங்க. இந்த கோடு வந்து வட்டத்துக்கு வெளியவும் போகலாம், வட்டத்துக்கு உள்ளேயும் வரலாம். ஓகேவா? நமக்கு தேவை இந்த ஓபியில் பாதி தான் வரணும். இப்போ எவ்வளோ நமக்கு ஐந்து சென்டிமீட்டர்னா அதில் பாதி டூ பாயிண்ட் ஃபைவ். இப்போ நீங்கள் இந்த ஓபி அளந்து இதில் பாதி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கரெக்டாக வரும். ஓகேவா? அதுதான் எம் வச்சுக்கிறீங்க. ஸோ எம்மை வச்சு ஒரு வட்டம் வரைகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சிருங்க, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுற இடத்துல புள்ளி வச்சுங்க. இந்த புள்ளி ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு தொடுகோடு, இதுக்கு பேர் பிஏ. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிபி ஒரு தொடுகோடு, இதுக்கு பேர் ஏன்னு பேர் வைங்க. நெக்ஸ்ட்டு இது பின்னு பேர் வைங்க. இப்போ நெக்ஸ்ட்டு டாட் லைன் வரையணும் இல்லையா? டாட் லைன் ஓஏவுக்கு ஒரு டாட் லைன், நெக்ஸ்ட்டு ஓபிக்கு ஒரு டாட் லைன். அளவுலாம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ, five centimetre, O P five centimetre. So இது த்ரீ சென்டிமீட்டர், ஸோ இது த்ரீ சென்டிமீட்டர். இப்போ என்ன பண்ண பண்ண போகிறோம், லென்த் நீளம் அளக்க போகிறீங்க. ஸோ நீளம் is equal to Length is equal to, இதில் எது நீளம்? பிஏன்றது நீளம் இல்லையா? ஸோ அந்த பிஏ எவ்வளோ பாருங்கள், கரெக்டாக பிஏ எவ்வளோ வருது நமக்கு? ஃபோர் சென்டிமீட்டர் கரெக்டாக இருக்கு இல்லையா? So answer four centimetre. இந்த ஒரு கணக்குக்கு மட்டும்தான் இது முழு எண்ணாக வரும், மீதி எல்லாமே பாயிண்ட்டாக வரும். நீங்கள் முடிஞ்சால் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு கணக்கோட அந்த அளவு நீளம் இருக்கு இல்லையா, அதை மனப்பாடம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா சப்போஸ் எக்ஸாமில் இந்த அளவுகள் அளக்க சொல்ல எதனா தப்பாயிடுச்சுன்னா கூட நீங்கள் ஏற்கனவே மனப்பாடம் பண்ணி வச்சிங்க இல்லையா ஒவ்வொரு கணக்குக்கும் அந்த ஆன்சர் எழுதிட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் கணக்கு முடிச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடச்சிரும். ஓகேவா? ஏன்னா இப்போ இதில் ஃபோர் சென்டிமீட்டர் வருது அப்படின்னா சில பேருக்கு த்ரீ பாயிண்ட் நைன் வரும், த்ரீ பாயிண்ட் எயிட் வரும், அல்லது அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன்று ஃபோர் பாயிண்ட் டூன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ எல்லாரோட ஆன்சர் வந்து ஃபோர் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, யார் யாரெல்லாம் three point nine four point one போடுறீங்களோ அவங்க எல்லாம் தப்பு சூழ்ச்சிருவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு இங்கே அளவுகள் தப்பாக வந்துட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கணக்குக்கு என்ன ஆன்சர் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இந்த அளவு தப்பானா கூட நீங்கள் என்ன பண்ணணும், படத்தை மட்டும் வரைஞ்சிடுங்க. இந்த கணக்கில் எந்த அளவோ அந்த அளவு மனப்பாடம் பண்ணி நீங்கள் எழுதிடுங்க, ஃபுல் மார்க் வச்சிரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இது ஒரு சின்ன டிப்ஸ், இது ஞாபகம் வச்சுங்க. ஃபோர் சென்டிமீட்டர் கணக்கீட்டு முறை, calculation method. R is equal to எவ்வளோ நமக்கு? Three centimetre, D is equal to five centimetre. So formula T is equal to root of D squared minus R squared. டியோட answer five இல்லையா, ஃபைவ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஆரோட answer three squared. So ஃபைவை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு எவ்வளோ? டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நைன். டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நைனை லெஸ் பண்ணுங்கள். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ்ல நைன் லெஸ் பண்ணால் சிக்ஸ்டீன். ஸோ சிக்ஸ்டீனுக்கு ரூட்டு. ஏற்கனவே லாஸ்ட்டாக எவ்வளோ போட்டிருக்கோம் நம்ம? நீளம் நாலு சென்டிமீட்டர், அதை வச்சு எழுதிருங்க, அவ்வளோதான். ஸோ நாலு சென்டிமீட்டர். ஸோ இதுதான் இதனுடைய ஆன்சர், இது டியோட ஆன்சர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என சரிபார்க்கப்பட்டது, ஹென்ஸ் ப்ரூவ்டு. ஸோ எல்லாருமே பப்ளிக் எக்ஸாமில் எட்டு மார்க் எடுக்க என்னோட வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.